நான், என் வீடு, என் குடும்பம், என் வாழ்க்கை ஒரு குறுகிய வட்டம்தான். ஆனால் நல்ல குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம். இப்படி குடும்பம் குடும்பமாக ஏதோ ஒரு கிராமத்திலோ அல்லது சிறிய ஊரிலோ அல்லது நகரத்திலோ அல்லது பேரூராட்சியிலோ வசிக்கக்கூடிய இடம்தான் ஒரு நாடு, குறிப்பாக தமிழ்நாடு. ஒரு குடும்பம் இல்லை என்றால் அங்கே கோயிலும் இருக்காது. எதற்காக கோயில் என்றால் அங்கே மக்கள் வந்து கூடக்கூடிய இடம். பலரை சந்திக்கலாம், பலருடன் பேசலாம், அப்படி பொழுதுபோக்காக இருக்கும், பல விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். இப்படித்தான் முதன் முதலில் ஒரு காலியாக இருந்த இடத்தை அவர்கள் கூறு போட்டு அதை பிளாட் இடமாக வைத்து அதை விற்றார்கள், வாங்கி கொண்டார்கள். ஒருவர் யாராவது ஒரு வீடை கட்டியிருப்பார், ஒரு குடும்பம் உருவாகி இருக்கும். பலர் வந்து வீடு கட்டியிருப்பார்கள், ஒரு தெருவாக இருக்கும். இப்படி பல தெருகள் ஒன்றாக சேர்ந்த பிறகு அது ஒரு நகராக மாறிவிடும். இப்படி பல நகர்கள் சேர்ந்து ஒரு நாகரிகம் அடைந்த இடமாக மாறிவிடும். சென்னை ஒரு மாநகரம். நான்கு திசைகளிலும் சென்றால் நமக்கு ஒருபுறம் கடற்கரை போகலாம், ஒருபுறம் ஆந்திரா போகலாம், ஒருபுறம் திருவனந்தபுரம் போகலாம். இப்படி பல மார்க்கம் வழியாக நம்மால் இன்று சென்று வருகிறோம் என்றால் எங்கோ ஒரு புள்ளியில் தொடங்கியதுதான் இந்த வாழ்க்கை. ஒரு புள்ளி, ஒரு குடும்பம், ஒரு நகரம், ஒரு நாடு, இப்படித்தான் எல்லாமே வளர்ந்துள்ளது. காட்டில் வசித்த மனிதன் காட்டை விட்டு விலகி வர ஆரம்பித்தான். அங்கே அவனுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருந்தது, விலங்குகளுடைய அச்சுறுத்தல் இருந்தது. அதனால் அதை விட்டு அவன் விலகி வந்தான். குடும்பம் குடும்பமாக வந்து சேர்ந்தார்கள். இப்படித்தான் எல்லா இடங்களிலுமே. நான் சொல்வதெல்லாம் பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பு காட்டில் வாழ்ந்த மனிதன் அது கற்காலம். அதன் பிறகுதான் ஒவ்வொரு காலமும் மாறியது. இப்பொழுது நாம் நவீன காலத்தில் இருக்கிறோம். இதோ அடுக்குமாடி இருக்கிறது, இங்கே பல கடைகள் வந்துள்ளது, ஆட்டோ, பைக், கார் என்று பலவிதமாக இன்று வளர்ந்துள்ளது. இதெல்லாம் அதனுடைய அடையாளம்தான். ஒரு புள்ளியிலிருந்து தோன்றி வளர்ந்து பெருகியதுதான் ஒவ்வொரு நகரமும். எனவே ஒரு நல்ல குடும்பம் பல்கலைக்கழகம் எப்படி இருப்பது போல ஒரு நாட்டிலும் பல பல்கலைக்கழகங்கள், கல்வி சாலைகள், மருத்துவமனைகள், பொழுதுபோக்கு இடங்கள், உல்லாச இடங்கள், இப்படி எல்லா இடங்களும் வளர்ந்துவிட்டது. அது இல்லை என்றால் இன்று வாழ்க்கை சுடுகாடு போல மாறிவிடும். அதனால்தான் ஒரு புள்ளியிலிருந்து ஒரு தனி மனிதன் ஒரு குடும்பத்தை உருவாக்குகிறான். ஒரு குடும்பம் ஒரு வீடாக மாறுகிறது. ஒரு வீடு பல வீடாக ஒன்றாக சேர்ந்து ஒரு நகர், பிறகு ஒரு நகரமாக மாறுகிறது. இப்படித்தான் வாழ்க்கையே. இது ஒரு உதாரணத்திற்குத்தான். இதிலிருந்து உங்களுக்கு என்ன தகவல் கிடைக்கப் போகிறது என்றால், எப்படி ஒரு நகரம் வளர்ந்தது என்ற தகவல் தான் கிடைக்கும், வேறு எதுவும் கிடைக்காது.